Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் ஒரு ஆரோக்கியமான சூப்பு பொடி வந்து எப்படி செய்யறது அப்படின்னு தான் பார்க்க போறோங்க. இந்த சூப்பு பொடி ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம தேவைப்படும் போது டக்குன்னு செஞ்சு குடிச்சுக்கலாங்க. அந்த அளவுக்கு ஈஸியான மெத்தடில் அதே டைம்ல நம்ம நல்ல டேஸ்டியா இந்த சூப் பொடியை இப்போ ரெடி பண்ண போறோங்க. இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க.
இன்னைக்கு வந்து நம்ம ஒரு சூப்பு பொடி ரெடி பண்ண போறோங்க.
நம்ம ஆரோக்கியமான செய்முறையில் முருங்கைக்கீரை சூப் வந்து ரெடி பண்ண போகிறோங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேங்க. இன்றைக்கி வந்து நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பொருட்கள் வந்து இந்த முருங்கைக்கீரை சூப்புக்கு சேர்த்த போகிறேங்க. நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இது எல்லாமே உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற பொருள் எல்லாமே ஒன் பை ஒன்னாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. அடிக்கனமான ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. கடாய் வந்து சூடாகட்டும். 2 ஸ்பூன் உளுந்து சேர்த்திக்கலாம். கூடவே 2 ஸ்பூன் வெள்ளைச்சோளம் சேர்த்திக்கலாங்க. இந்த சோளம் வந்து க்ளீன் பண்ணி கடையிலேயே கிடைக்குதுங்க. அந்த சோளம் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதை கலந்து விட்டுக்கலாங்க. இந்த வெள்ளைச்சோளம் நம்ம எதுக்கு சேர்த்துறோம் அப்படின்னா சூப்புக்கு வந்து ஒரு டேஸ்ட்டையும் ஒரு கொலகொல தன்மையும் கொடுக்கக்கூடியதுங்க. அதனால நம்ம இந்த வெள்ளைச்சோளம் சேர்த்துறோங்க. செவக்க வறுத்துக்கலாங்க. இப்போ உளுந்தும் அந்த சோளமும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா செவந்து வறுபட்டு வந்துட்டுருக்குங்க. அடுப்பை வந்து நான் சிம்மில் வச்சு தான் வறுத்துட்ருக்கேங்க. ஏன்னா அப்போ தான் அந்த சோளமும் உளுந்தும் ஒன்று போல் வறுபட்டு வருங்க. இப்போ நல்லா வறுபட்டுருச்சுங்க, எடுத்துக்கலாம். அடுத்து 2 ஸ்பூன் மல்லி, 2 ஸ்பூன் மிளகு, இது ரெண்டும் ஃபஸ்ட்டு வறுத்துக்கலாங்க. இது கொஞ்சம் வறுபட்டதுக்கப்புறம் மற்ற பொருட்கள் சேர்த்திக்கலாம். இப்போ மல்லி மிளகு ரெண்டுமே ஒரு நிமிஷம் நல்லா வறுபட்டுருச்சுங்க. இப்போ வந்து நம்ம 1 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்திக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1/2 ஸ்பூன் சோம்பு, இந்த அளவுக்கு ஒரு துண்டு பட்டை எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அந்த பட்டையும் 3 கிராம்பும் சேர்த்திக்கலாங்க. இதை சேர்த்திட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இது நல்லா பொரிஞ்சு நல்லா ஒரு மணம் வருங்க. அந்த டைமில் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ நம்ம எடுத்துக்கலாங்க. பார்த்தீங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கப்பில் 2 கப் நான் முருங்கை இலை வந்து சேர்த்துறேங்க. ஃபஸ்ட்டு ஒரு கப் சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன குச்சி இருந்ததுன்னா அதெல்லாம் அப்படியே சேர்த்திக்கோங்க. இதெல்லாமே அரைப்பட்டு வந்துடுங்க. ரெண்டாவது கப்பும் சேர்த்திக்கலாங்க.
இந்த முருங்கைத்தழை பார்த்தீங்க அப்படின்னா நான் நல்லா உருவி கழுவி எடுத்துட்டு நல்லா காட்டன் கிளாத்தில் போட்டு அந்த தண்ணியெல்லாம் நல்லா இதானதுக்கப்புறம் நம்ம வந்து நிழல்லையே நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இது லைட்டாக நம்ம வறுத்து எடுத்துட்டோம் அப்படின்னா நல்ல மணமாக இருக்குங்க. இந்த சூப்புக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் காரத்துக்கு வந்து மிளகாயெல்லாம் எதுவுமே சேர்த்தக்கூடாதுங்க. அதனால் நான் மிளகாயெல்லாம் சேர்த்தலை. உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும் அப்படின்னா இன்னும் கூட நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் மிளகு வந்து சேர்த்திக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் சூப்பு வைக்கும்போதும் கூட லாஸ்ட்டாக கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இந்த சூட்லையே நல்லா இந்த அளவுக்கு வறுபட்டுருச்சுங்க. நான் இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு தான் நான் வறுத்து எடுத்திருக்கேங்க. நீங்கள் கொஞ்சம் ஸ்பீடாக வச்சிங்க அப்படின்னாலும் கருகிடும். கருகிடுச்சு அப்படின்னா அந்த சூப்பில் வந்து அந்த கருகின வாசம் வந்துடும், நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. அதனால் இது வந்து நீங்கள் பக்குவமாக வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம முருங்கைத்தழை வந்து எடுத்துக்கலாங்க. நம்ம வறுத்த மசாலா பொருளும் முருங்கைக்கீரையும் ஆற வச்சுருக்குறோங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாங்க. இப்போ நம்ம வறுத்து வச்ச பொருள் எல்லாமே ஆறிடுச்சுங்க. நம்ம ஃபஸ்ட்டு வந்து இந்த மசாலா பொருள்கள் மட்டும் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. அரைச்சிட்டு வந்துடலாம். பொடி பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே நைஸாக அரைச்சிட்டோங்க. பார்த்தீங்களா, இந்த அளவு கொஞ்சம் நர நரன்னு இந்த மாதிரி இருக்கணுங்க. அடுத்து வந்து நம்ம முருங்கை இலை சேர்த்திக்கலாங்க. முருங்கை இலையும் சேர்த்திட்டேங்க. நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. ஓ, நல்லா கம கமன்ட்டு சூப்பரான ஒரு வாசமாக இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா நல்லாவே நைஸாக அரைச்சிடுச்சுங்க. பார்த்தீங்களா, இப்போ இந்த பவுடரை வந்து ஒரு தட்டில் சேர்த்தி ஆற வச்சுக்கலாங்க. பாருங்க, ஒரு தட்டில் சேர்த்திட்டுங்க. இது வந்து நல்லா ஆறட்டுங்க. இந்த பொடியை வச்சு இன்றைக்கி நம்ம ஒரு சூப் ரெடி பண்ணிக்கலாம். இந்த டம்ளரில் வந்து நான் 2 டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேங்க. இப்போ பாத்திரத்தில் சேர்த்திருக்கேன். இந்த தண்ணியில் வந்து 2 ஸ்பூன் நம்ம பவுட்ரு சேர்த்திக்கலாங்க. ஒரு ஸ்பூன், 2 ஸ்பூன். ஒரு டம்ளருக்கு ஒரு ஸ்பூன் சேர்த்துனீங்கனாலே போதுங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 ஸ்பூன் உப்பு. இப்போ வந்து நம்ம கலந்து விட்டுறலாங்க. இந்த மாதிரி நீங்கள் சூப்பு பொடி ரெடி பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா தண்ணியை வச்சு தண்ணியில் இந்த பவுடரை சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்தாலே நம்மளுக்கு சூப் ரெடிங்க.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கொதிச்சிட்டு இருக்குதுங்க. அடுப்பை வந்து நீங்கள் மீடியத்துக்கு கொஞ்சம் குறைவாக வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே கொதிக்க விட்டு எடுத்தீங்கனாலே நம்மளுக்கு சூப் ரெடி ஆகிடுங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்திக்கலாங்க. இப்போ சூப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்துடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம எல்லா பொருளுமே வறுத்து தான் சேர்த்திருக்கோம். அதனால் இது ரொம்ப நம்மளுக்கு கொதிக்கணும் அப்படின்னு இல்லை, அந்த எசன்ஸ் வந்து இறங்குற அளவுக்கு கொதிச்சா போதும். அதனால தான் நம்ம வந்து அடுப்பை வந்து மீடியத்துக்கு கொஞ்சம் குறைவாக வச்சு நம்ம கொதிக்க விட்டோம் அப்படின்னா நல்லா கொதிச்சு வந்துடும். சரிங்களா? இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சூப் வந்து சர்வ் பண்ணிக்கலாங்க. இந்த சூப் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாங்க. அவ்வளோ நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகள் கொடுக்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த சூப் வடிகட்டிட்டு கொடுங்க. நல்ல ஹெல்த்தியான ஒரு சூப் வந்து இப்போ நம்மளுக்கு ரெடிங்க. இந்த சூப் பார்த்தீங்க அப்படின்னா மாலை நேரங்களில் ஒரு 4 மணிக்கு டீக்கு பதிலாக குடிக்கலாங்க. காலையில் 11 மணிக்கு ஒரு டீக்கு பதிலாக குடிக்கலாம். இல்லை காலையில் நேரத்தில் டீக்கு பதிலாகவும் இந்த சூப் குடிக்கலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா வீட்டில் உள்ள பெரியவங்கலேருந்து சின்ன குழந்தைங்க வரைக்கும் எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணி சந்தோஷமாக சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம டேஸ்ட் பார்த்துடலாங்க. வாவ், சூப்பராக இருக்குங்க. இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
என்னங்க, நான் செஞ்ச இந்த சூப் ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. என்னோட மற்ற வீடியோஸ் எல்லாமே ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. Thanks for வாட்சிங்.